வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நவம்பர் ஃபோர்டீன்த்து, குழந்தைகள் தினம். இந்த குழந்தைகள் தினத்தில் நம்ம அனைத்து குழந்தைகளுக்கும் வானமே எல்லை யூடியூப் சேனலோட அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது நம்பர் ஒன். நம்பர் டூ அப்படின்னாக்கா, இன்னைக்கு பீகார் தேர்தலினுடைய முடிவு வந்திருக்கு. இப்போ இன்னும் டிவிலலாம் அந்த விவாதங்கள் போயிட்டு இருக்கு, ரிசல்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொகுதியில் பாரதிய ஜனதா ஆர் ஜேடியு கூட்டணி முன்னணியில் இருக்காங்க. இது ஒரு விஷயம். நகராட்சிக்குட்பட்ட அந்த சார் பதிவாளர் ஒரு மேடம், ஒரு பெண்மணி லஞ்சம் வாங்கினதாக போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பொறி வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய அந்த வரித்தொகை, ஸ்டாம்ப் பேப்பர், அதை வந்து தான் குறைச்சி பண்ணி தரேன், பத்து லட்சம் ரூபாய் இப்போ டியூட்டி கட்டணும்னா நீங்கள் ரெண்டு லட்சம் கட்டினா போகிறோம், உங்களுக்கு நான் இவ்வளோ மீதி பண்ணி தரேன், எனக்கு இவ்வளோ கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசுகிறாங்க. அந்த மாதிரி பண்ணி அரசாங்கத்துக்கு வரி வருவாய் இழப்பு பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு அலட்சிய போக்குனால அரசாங்கத்தினுடைய திட்டம், முதலமைச்சர் அமைச்சர்கள் தீட்டுற திட்டத்துல சரியா செயல்படுத்துறது கிடையாது. ஏனோ தானோ எவன் செத்தானோன்னு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா கார்பரேஷன், குடிநீர், அருமா வந்து சேல்ஸ் டேக்ஸ், விற்பனை வரி, அப்புறம் இந்த மாதிரி சார் பதிவாளர் அலுவலகம், எங்க போனாலும் ஒரே லஞ்சம் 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 லஞ்சமயம். என்னத்துக்கு உங்களுக்கு லஞ்சம் கேக்குறேன்? அரசாங்கத்துல சம்பளம் கொட்டி கொடுக்குறாங்க, எக்கச்சக்கமா சம்பளம் கொடுக்குறாங்க. இப்ப கூட டிஏ வந்து த்ரீ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா விதமான சௌகரியங்களும் எல்லா விதமான ஒரு இதுவும் உங்களுக்கு செய்யறாங்க. அப்படி இருந்தும் என்னத்துக்கு உங்களுக்கு லஞ்சம் லஞ்சம் வாங்கி பிழைக்கணுன்ற அந்த கேவலமான புத்தி எதுக்கு? இப்ப அந்த பெண்மணி வந்து அப்படியே கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க. எதுக்கு கண்ணீரை துடைக்கணும்? இந்த அல்பம் பணத்துக்கு போய் ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கி அவமானப்பட்டு வேலை போய் இதெல்லாம் தேவையா? லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு சொல்லிட்டு எதுக்கு லஞ்சம் வாங்குறீங்க? உங்களுக்கு அரசாங்கம் நல்லா தானே பே பண்றாங்க, பல திட்டங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, பணி பாதுகாப்புலேருந்து எல்லாமே இருக்கு. அப்புறம் எதுக்கு லஞ்சம் வாங்குறீங்க? என்னதான் அரசாங்கங்கள் வந்து திட்டங்களை அறிவிச்சு பண்ணா கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது, நடைமுறைப்படுத்துறது பூரா அரசாங்க ஊழியர்கள் தான். அவங்க வந்து கொஞ்சம் நேர்மையா நடந்துக்கணும். அவங்களும் வந்து இந்த சமுதாயத்திலேருந்து வரவங்க தானே. அப்படி இருக்கும்போது அவங்க மக்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு விந்தை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கடமையை மீறத்துக்கு தான் லஞ்சம் வாங்குவாங்க. இங்க கடமையை செய்யறதுக்கே லஞ்சங்க. அதுதான் ரொம்ப.